இந்த சாண்ட்ராக்கு கொடுத்த சீக்ரெட் டாஸ்க் வந்து முடிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியால நிறைய பேர் என்ன பண்றாங்க, சாண்ட்ராக்கு இன்னும் டாஸ்க் வந்து முடியல, பிக் பாஸ் அதெல்லாம் ட்விஸ்ட் வச்சிருக்காரு, ஸோ இன்னும் ஃபுல்லா முடியல, அந்த ரெண்டுத்தையும் அவங்க கம்ப்ளீட் பண்ணாதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவாங்க, ஸோ இப்போதைக்கு அவங்க ஒன்றும் வின் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். அதாவது அவங்க பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பாதி கம்ப்ளீட்டும் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் அவங்க சீக்கிரம் சீக்ரெட் டாஸ்க் வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் அது எப்படி சொல்றது, முடிஞ்சுதா இல்லையா அப்படின்றது இன்னும் கிளியர் ஆகலைங்க. ஏன்னா இன்கேஸ் அது வந்து மட்டும் இன்கேஸ் அந்த டாஸ்க் அவங்க பண்ணாங்கல்ல, அதுல ஒரு சொதப்பலும் இருக்கு. அப்படி அது சொதப்பலா பிக் பாஸ் வந்து கன்சிடர் பண்ணிட்டாருன்னா அவங்க அந்த டாஸ்க்ல ஃபெயில் ஆயிடுவாங்க அப்படின்றதான் உண்மை. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா சீக்ரெட் டாஸ்க்கை அவங்க சூப்பரா பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அதுக்காகவே கொடுக்கலாம், இருந்தாலும் அந்த மனுஷன் வந்து ஆப்பு அடிக்கணும்னு நினைச்சாலும் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த சீக்ரெட் டாஸ்க்கை அவங்க ஜெயிக்கிறது தோக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கான எபிசோட ரொம்ப எங்கேஜிங்காக கொண்டு போனாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எப்படி சொல்ல ஒரு பூம் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. சாண்ட்ரா வேற லெவலுங்க, உங்களெல்லாம் டம்மி பீஸ்ன்னு நினைச்சேன், ஆனால் நீங்க இப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய போஸ்ட் போடுறத பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு எபிசோட நிறைய, அதாவது இன்னைக்கு லைவ் இன்னும் எபிசோடு வரல, ஸோ இன்னைக்கான லைவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ஜாய் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் அந்த சீக்ரெட் டாஸ்க்ல அவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படின்றத பார்க்கணும்னா பிக் பாஸ் என்னென்ன கண்டிஷன்ஸ் வச்சாரு அப்படின்றது முதல்ல தெரியணும்ல. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ரூல்ஸ் போட்டாரு. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு இது கிடைக்கும், இது கிடைக்காது, இந்த ஆப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொன்னாரு. ஸோ அது என்ன அப்படின்றத டீடைலாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்பதான் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சாண்ட்ராக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கும்போது பிக் பாஸ் என்ன சொன்னார்னா மூணு கண்டிஷன் சொன்னாரு. அதாவது மூணு கண்டிஷன்ஸ்னா எப்படி சொல்றது, மூணுமே ஆப்பு அப்படின்ற மாதிரி இல்லை. இந்த மூணு விஷயம் வந்து சொன்னாரு. அந்த மூணுத்துல ஏதாவது ஒரு ரெண்டு ஃபாலோ பண்ணா நீங்க போதும், ரெண்டு விஷயத்த சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாலே போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஃபர்ஸ்ட் அந்த மூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு நீங்க யாராவது வேலையை விட்டு போக வைக்கணும், அதாவது வேலையை குவிட் பண்ணணும். இன்னொன்னு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்க வைக்கணும். அதாவது இப்போ இந்த ஹெட் ஆகட்டும் இல்ல மேனேஜர் வந்து யாரையாவது வந்து வேலையை விட்டு தூக்க வைக்கணும். அப்படி இல்லை ஒருத்தவங்களை வந்து ஸ்வாப் பண்ண வைக்கணும். ஸோ இந்த மூணு கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. ஸ்வாப்பு, அப்புறம் ஃபயர் பண்றது, அப்புறம் குவிட் பண்றது, இந்த மூணு விஷயம். ஸோ இந்த மூணு விஷயத்துல பாத்தீங்கன்னா அவங்க எத்தனை பண்ணிருக்காங்க அப்படின்றதான விஷயம். ஸோ ஸ்வாப் வந்து ஆல்மோஸ்ட் நடந்துருச்சு, ஆல்மோஸ்ட் இல்லை ஸ்வாப் நடந்துருச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வியானா ஸ்வாப் ஆயிருக்காங்க, அதே மாதிரி watermelon, so watermelon swap ஆயிருக்காரு அப்படின்னும் போது ஸ்வாப் வந்து நடந்திருக்கு. ஸோ ஸ்வாப் முடிஞ்சிருச்சா, ஒரு விஷயத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ குவிட் பண்றது ஃபயர் பண்றது அப்படின்னு இருக்குல்ல, அது இப்போ எங்க அப்படின்றத எனக்கு புரியல. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் மேனேஜர் பதவி வந்து குவிட் பண்ணிட்டாரு, எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு அவங்க குவிட் பண்ணிட்டாரு. அப்படி வந்து அதை கன்சிடர் பண்ணாங்களா? ஏன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அப்படின்னும் போது அது குவிட்ல எடுத்துப்பாங்களா? ஏன்னா அவர் யாரும் ஃபயர் பண்ணல அப்படின்னும் போது குவிட் பண்றதா எடுத்துப்பாங்களா? அப்படி இல்லை இல்லை அப்படி அது இல்லை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரு அமித் இருக்கார்ல, அவரும் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம்லாம் கழட்டி போட்டு நான் அவங்க இருந்தால் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. ஸோ அதுவும் குவிட்னு எடுத்துப்பாங்களா, இல்லை அவங்க திருப்பி வந்துட்டாங்களே ஸோ அதை கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்றத இப்போ பெரிய ட்விஸ்ட்.
இன்கேஸ் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேனேஜராக குவிட் பண்ணிட்டு திருப்பி அவர் வந்து ஜாயின் பண்ணிட்டார்ல வேற ரோலில், அங்கே ரோல் ஸ்வாப் தான் நடந்திருக்கு. ஸோ அப்படின்னும் போது அதுவும் ஸ்வாப்பில் தான் வரும். அதே மாதிரி அமித்தும் பார்த்தீங்கன்னா போயிட்டு திருப்பி வந்துட்டாரு. ஸோ எல்லாமே ஸ்வாப்பில் தான் வருது. நீங்கள் ஃபயர் பண்ண வைக்கல, அது மாதிரி குவிட் பண்ண வைக்கல, ரெண்டுமே நடக்கல. ஸோ அதாவது மூணு விஷயத்துல வந்து ஒன்று தான் நடந்திருக்கு, மிச்சம் ரெண்டு நடக்கல. இதில் ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தா கூட ஓகே. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் மூணுத்துல ரெண்டு நடந்திருந்தா போதும்னாரு. ஸோ இந்த ரெண்டுத்துல மூணுத்துல ஒன்று தான் நடந்திருக்கு அப்படின்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் என்ன கன்சிடர் பண்ணுவாருன்னு தெரியலங்க, டவுட்டாக தான் இருக்கு. இன்கேஸ் அந்த மனுஷன் சாண்ட்ராக்கு ஆப்படிக்கணும்னு நினச்சாருன்னு வச்சுக்கோங்க, ஏமா நீ ஒன்று தாம்மா முடிச்சிருக்க, மிச்சம் ரெண்டு முடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா சாண்ட்ராக்கு செம்ம காண்டாயிடும். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு போன எல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு ஆனால் தெரியுதுன்னு நினைக்கிறேன் இன்னும் முடிக்கல அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரஜனும் அவங்களும் உட்காந்து பேசும்போது என்ன பண்ணிட்டு இருக்க நீ, தொட தொடர்ந்து தொடச்சிக்கிட்டே இருக்க, போ நாளைக்கு டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து தொடச்சிட்டு இருக்க போற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க பிரஜனை. ஏன்னா Prajean வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒரு பார்ட்னர் அவங்க சூஸ் பண்ண ஆள் ரொம்ப தப்புங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க பிரஜனை சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக திவ்யாவை சூஸ் பண்ணிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, திவ்யாவை மட்டும் அதாவது திவ்யாவுக்கு இன்னும் அந்த சீக்கிரட் டாஸ்க்கு தெரியாது. இன்கேஸ் சீக்கிரட் டாஸ்க் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன் வீடே ரெண்டா கிழிஞ்சிருக்கும். ஒண்ணுமே தெரியாதப்ப இந்த ஆட்டம்னா எல்லாமே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். சீக்கிரட் டாஸ்க் கொடுத்துட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவை கூப்பிடுறத விட திவ்யாவை கூப்பிட்டுருக்கலாம் போல. கூப்பிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் வீடே பத்தி எப்படி சொல்ல, இப்பயே ஆல்ரெடி பத்திக்கிட்டு எரியுது வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக புகஞ்சு போயிட்டு இருக்கும், ஒண்ணுமே இல்லாமல் தரமாட்டமாக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே திவ்யா திவ்யா கிட்ட அந்த கத்துறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. பார்வதிக்கே டஃப் கொடுப்பாங்க, பார்வதியோட தாண்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, சீக்கிரட் டாஸ்கே இல்லாமல் அந்த கத்து கத்திட்டு இருந்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க பிரஜனை சூஸ் பண்ணது பதிலாக திவ்யாவை சூஸ் பண்ணிருக்கலாம். ஏன்னா Prajean சப்போர்ட் பண்ணதை விட திவ்யா தான் நீங்க அதிகமாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்க ஒரு சைடில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களே, அது ஒரு பிரச்சனையா மட்டும் இருந்திருந்தா அது அப்படியே சைலண்டாக அடக்கியிருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனை ஒரு பக்கம், எஃப்ஜே ஒரு பக்கம் பிரச்சனை, திவ்யா வந்து ரெண்டு மூணு பிரச்சனை அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனை ஒன்று சேர்ந்துருச்சு. திவ்யா ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. ஸோ இவங்க கிளம்பவும் தான் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. விக்ரம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எப்பா முடியலமா, ஒரு பக்கம் திவ்யா நீ ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, இந்த இடத்துல வந்து சாண்ட்ரா ஒரு பக்கம் கத்துறாங்க, நான் என்ன தான் பண்ணுவேன், நானும் ஒரு மனுஷன் தானே, நான் காமெடியன்மா, நான் வந்து விக்கல்ஸ்னு ஒரு பிராண்டை ப்ரொமோட் பண்ண வந்தேன், ஸோ என்னை வந்து இப்படி அள வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு அந்த பேட்சை கழட்டி கொடுத்துட்டு அவர் போயிட்டார்ல. ஸோ இந்த சம்பவத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா எப்படி ஒரு பக்கம் வந்து அவங்கள டார்ச்சர் கொடுத்தாங்களோ இன்னொரு சைடில் திவ்யாவும் டார்ச்சர் கொடுத்தாங்க. அப்போ Prajean என்ன பருவ பண்ணாரு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அவர் ஒன்றும் பண்ணல. அதுதான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் சொல்றாங்க, என்ன பண்ற நீ, அந்த பெட்ரூம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா டவல் ஏதோ மாற்றி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், ஏன்னா கண்ணை காமிச்சாரு. ஸோ அது மட்டும் தான் Prajean ஒன்றும் சப்போர்ட் பண்ணது. ஏன்னா டவலை வச்சு சண்டை சண்டையும் போட்டாங்கல்ல, நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து என்னோட டவலை பர்சனல் டவலை கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது மட்டும் தான் இவர் Prajean பண்ணாரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவர் கண்ணு காமிச்சிட்டு போனாரு. ஸோ மற்றபடி Prajean கிட்ட இருந்து பெருசாக வந்து எந்த ஒரு இன்புட்டும் எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லை. ஸோ அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீ தொடச்சின்னு தானே இருக்க, போ தொடச்சிக்கிட்டே இரு, நல்லா தொடக்கிற, நாளைக்கு டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா தொட தொட தொடன்னு தொட அப்படின்ற மாதிரி கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த ஆள் சிரிச்சுக்கிட்டு போறாரு, என்ன இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்டாலும் வாங்கிட்டு தான் போறாப்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Prajean வந்து ஒன்றும் பண்ணல. ஸோ இவருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலாமான்னு கேட்டால் அது வேஸ்ட் தான் அவருக்கு கொடுக்குறது, ஏன்னா ஒன்றும் பண்ணாதவர் ஃபுல்லாக இவங்க சாண்ட்ரா மட்டும் தான் பண்ணாங்க. அப்படின்னும் போது அது கொடுக்குறதுனா ஒன்று இந்த கன்சர்ன் ஒன்றா கொடுக்கலாம், ஓகே என்ன இருந்தாலும் புருஷன் எப்படி இருந்தாலும் நீ வந்து கோவப்பட்ட வெளியே போயிட்டு வந்து வாரம், ஸோ அடுத்த வாரம் வெளியே போயிடுவேன் நாமினேஷன் வந்தால் அதுக்காகவாது வச்சுக்கோ அப்படின்னு வேணா கொடுக்கலாமே தவிர மற்றபடி அவர் இன்புட் கொடுத்துருக்காரு, அவர் எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ இந்த டாஸ்க் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பிக் பாஸ் இதுதான் சொன்னார். இந்த மூணு கண்டிஷன் சொன்னார். இந்த மூணு கண்டிஷனில் ரெண்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படி இன்கேஸ் நீங்கள் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அதாவது ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். ஒருத்தரை டேரெக்டாக நாமினேஷன் பண்ணலாம், டேரக்ட் நாமினேஷன் ஒருத்தரை பண்ணலாம், இந்த ஒரு பவரும் கிடைக்கும். இன்கேஸ் அப்படி பண்ணலை அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் நாமினேட் ஆகிடுவீங்க. ஸோ அப்படின்ற ஒரு ஆப்பும் வச்சாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பிக் பாஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்த கிளாரிட்டி. இந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுலேயே ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு, நீங்க என்ன கலகம் வேணா பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி லிட்டரலாக சொல்லியிருப்பாரு. அது வந்து நிறைய பேர் சொல்றாங்களே, இதெல்லாம் ஒரு சரியா இருக்கா, இந்த மாதிரி வந்து அவங்கள இது பண்றது, திவாகர் வந்து ஒரு வேலையை கொச்சப்படுத்துறது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கு ஒரே பதில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுத்து அந்த ஒரு வார்த்தை தான். நீங்க என்ன கலகம் வேணா பண்ணிக்கலாம், எப்படி வேணா கலகம் பண்ணிக்கலாம், கலகம் பண்ணி ஒரு குழப்பத்தை உண்டாக்கி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தரை வந்து ஃபயர் பண்ண வைக்கணும், ஒருத்தவங்களை வந்து குவிட் பண்ண வைக்கணும், ஒருத்தவங்களை வந்து ஸ்வாப் பண்ண வைக்கணும். ஸோ இந்த மூணு கண்டிஷன்ல ரெண்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லும் போதே அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி தான் ஆரம்பிச்சாரு. என்ன பொறுத்த வரைக்கும் இதுல சாண்ட்ரா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிளியரா ஹிண்ட் கொடுத்துட்டாரு. அதாவது நீங்க டேரக்டா என்ன வேணா பண்ணிக்குமா, ஓப்பன், உனக்கு ஓப்பன் ஸ்பேஸ், நீ எப்படி வேணா ஆடிக்கோ, உன் கிரவுண்ட் அப்படின்ற மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டாரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா அடி பிரி பிரின்னு பிரிச்சு விட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இவ்வளோ இவ்வளோ கண்டிஷனு, இந்த கண்டிஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் எதுவும் இல்லை. ஓப்பனா ஒரு சொல்லிட்டாரு, நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. வெளியில அவங்களுக்கான மெரிட்டும் பயங்கரமா ஏறி போச்சு. எல்லாம் ஃபயர் விட்டு தள்ளுறானுங்க. இன்னைக்கு லைவை பார்த்தவங்க எல்லாருமே என்னம்மா என்னம்மா பண்ற நீ வேற லெவலுமா வெறித்தனம். ஏன்னா லைவ் வந்து எங்கேஜிங்காக இருந்ததுங்க. ஒரு சண்டையாக இருந்தால் அது ஒரு மாதிரி இருந்திருக்கும். இது அதுதான் சொன்னேன், டாஸ்கில் எப்பவுமே ஒரு சண்டை வந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டாஸ்க்கை தவிர்த்து வெளியே சண்டை வந்ததுன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ அதனால தான் இந்த விஷயம் சொல்றது, டாஸ்கில் சண்டை வரணும் ப்ரோ, டாஸ்கில் சண்டை வந்தால் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ பார்வதி போகிற சண்டையில் எப்படின்னா அவங்களோட பர்சனல் சண்டையாக இருக்கும். பர்சனல் சண்டை போடும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. என்னடா இது இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு மொத்த பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. டாஸ்கில் சண்டை வரும்போது ஆளாளுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். நீ வந்து ஒரு கருத்து வைப்ப, அவன் ஒரு கருத்து வைப்பான் அப்படின்னும் போது இன்னும் பத்திக்கிட்டு ஹீட்டப் ஆகி வீடு பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியும். ஸோ அதுதான் இன்னைக்கு நடந்தது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சண்டைகள் வந்து வரவேற்கலாம். ஏன்னா பிக் பாஸ் உண்டு பண்ண கலகம் இது. அவங்க அவங்க வந்து வாண்டடாக அடிச்சுக்கல, பிக் பாஸால அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கிளியராக ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ரா ஃபுல் எஃபர்ட் போட்டு பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பிக் பாஸ் இதுக்கப்புறம் ஆப்பு அடிப்பாரா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்கேஸ் அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஆமாப்பா இப்போ மேனேஜராக இவர் குட் பண்ணிட்டு குவிட் பண்ணிட்டு போறார்ல, ஸோ அதுவும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதுவும் பார்த்தீங்கன்னா குவிட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் அமித் போனதும் குவிட்டு அப்படின்ற மாதிரி கணக்கில் எடுத்துக்கிட்டாருன்னா இவங்க வந்து இவங்களை வந்து ஜெயிச்சிட்டாங்க, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிரும். இல்லை அது கணக்கில் எடுத்துக்கல அப்படின்னா சோலி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.